நைட்டெல்லாம் தூக்கமே வரல, எதையோ யோசிச்சுட்டே படுத்திருந்தேன். நைட்டு தூங்குறதுக்கே மணி ஒன்றரை ஆயிடுச்சு. காலையில் எழுந்துச்சி காஃபி போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து என் கணவரோட பேசிட்டு கீழே போனோமா. அத்தை வந்து இந்த பரோட்டா சால்னா வச்சுட்டு சப்பாத்தி தான் போட்டிருந்தாங்க. இந்த சால்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்ரீ பாப்பா கொடுத்து பார்த்தேன், அவங்க சாப்பிட்லையா சரின்னு விட்டுட்டு நான் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அவங்களுக்கு இன்றைக்கி எதுவுமே சாப்பிட கொடுக்கல, பாலாத்தி கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்கா, அப்படியே கிச்சனுக்கு வந்து இந்த பாத்திரத்தெல்லாம் ஒழிச்சு போட்டுட்டு இருந்தேன். எல்லாத்தையும் ஒழிச்சு போட்டு விளக்கிடலாம் அப்படின்ட்டு அப்படியே இந்த சால்னா வந்து ஊற்றி வச்சுட்டு நைட்டுக்கு வந்து பரோட்டா வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இந்த சால்னா ஊற்றி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. பாத்திரம் நிறையாவே இருந்துச்சு. சரி எல்லாத்தையும் வேகமாக விளக்கி வச்சுட்டு நம்ம வேற வெளியே கிளம்பணும். ஸ்ரீ பாப்பாவை விட்டுட்டு வேற போகிறோன்னா அதனால சீக்கிரமாகவே கிளம்பணுன்ட்டு ஃபஸ்ட்டு பாத்திரத்தை எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இந்த பாத்திரத்தை விளக்கிட்டு அதை பார்க்குறதே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே அத்தை டீ போட்டு கொடுத்தாங்க, குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.